ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறால் சொரக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி பேஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தேங்காயில் அதில் 2-3 மிளகு போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பூண்டு பல்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையுமே 1 2 பொடிச்சிக்கலாம். பூண்டையும் தனியாக தட்டி வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம புளி வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி விட்டுருக்கேன். அது கூடவே குழம்பு மிளகாத்தூள், உப்பு. அது எனக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக, இது வந்து மஞ்சத்தூள், நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ஃபுல்லும் குழம்பு மிளகாத்தூள் போட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான தக்காளி, பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகாய், 2 தக்காளி எல்லாத்தையும் அந்த புளி பேஸ்ட்லேயே போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் கையால். உங்களுக்கு கை எரியும் பழக்கம் இல்லை அப்படின்னாக்கா மிக்சியில் ஒரு கோர்ஸாக அடிச்சுட்டு அதை நல்லா இது கூடவே போட்டு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி புளியிலேயே தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டும் அந்த இடித்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறைய போடுறேன். ஏன்னா இறால் வந்து கேஸு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லது. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, சொரக்காவை கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சொரக்காய்க்கு பதில் பீர்க்கங்காய் போடலாம், வாழைக்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், முள்ளங்கி போடலாம், எல்லாமே. இறால் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கினோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயும் அதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லா காயும் போட்டு இறால் போட்டு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீர் காய்கறி எல்லாமே போட்டு சொரக்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்ப வந்து அது கூடவே ஊற்றிக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். டக்குன்னு எங்கேயாவது கிளம்பணுன்னா கூடயும் எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு நம்ம வந்து சாதம் வச்சுட்டு கிளம்பிடலாம். ஈஸியாக இருக்கும் இது மாதிரி செய்கிறதுக்கு. கழுவி வச்ச கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குழம்பு, கழுவி வச்ச இறாலையும் அது கூட போட்டாச்சு. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கலாம். தேங்காய் போட்டிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு 2 கொதி அப்போ பொங்கு வந்துடும். அதனால் முக்கால் இதில் மூடி வச்சு கூடவே இருந்து மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு குழம்ப வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் இதில் இப்படி மூடி வச்சோம்னா ரொம்ப பொங்கி வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே வந்து தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம இறக்கிக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி இதுக்கு போடலை, ஏன்னா இந்த இறால் வாசனை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். தண்ணியாக வைக்கிறப்ப கொஞ்சம் கருப்பு கொண்டக்கடலையை வேக வச்சு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து செமி கிரேவியாக வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you.